லோகானாம் விஜதே பவரோகினாம் நிதி சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எல்லாம் செயல்கூடும் என்னானை என்னம்பலத்தை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நட்சத்திரம் ஒரு ராசி இருக்கும். அதனால் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பிறந்தவர்கள், ராசியில் பிறந்தவர்கள், உங்கள் வாழ்வில் இருண்ட பக்கம் என்ன, உங்கள் பலம் என்ன, உங்கள் பலகீனம் என்ன, பலம் எங்கே ஒளிந்திருக்கிறது, பலகீனத்தை எப்படி நீங்கள் தொட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் வாழ்க்கையோடு உங்களுக்கு ஒரு ஒப்பிட்டு ஒரு சில விஷயங்களை நான் இங்கு தர தயாராக இருக்கிறேன். பொதுவாக சிம்மராசிக்காரர்கள் மிகுந்த உற்சாகமுடையவராக இருப்பார்கள். கவர்ச்சியும் கம்பீரமான தோற்றமும் சீரான உடலமைப்பும் கொண்ட அகண்ட மார்பும் குளிர்ந்த பார்வையும் உள்ளவர்கள். ஒரு அரசனுக்குரிய கம்பீரம் ராஜதந்திரம் மிகுந்தவர்கள். வீரம், சாகசம், தைரியம், நல்ல பண்பு, நியாயம், தவறாமை ஆகிய குணங்கள். இகழ்ச்சி புகழ்ச்சியால் பாதிக்கப்பட மாட்டார்கள். எதையும் ஒரு விஷயத்தை திறம்பட செய்து முடிப்பார்கள். எதையும் மன்னித்து மறந்து விடுவார்கள். சாதுரியமாகவும் சமயோஜிதமாகவும் பேசும் திறமை, தெய்வ பக்தி, வேத சாஸ்திர சம்பிரதாயங்களில் நம்பிக்கையும் தீர்க்காயிலும் உள்ளவராக இருக்கக்கூடிய இந்த சிம்மராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, அவர்களுடைய பலங்கள் என்ன, பலகீனம் என்ன என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்பொழுது தெளிவாக பார்க்கலாம். மகம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதம். அதே நேரம் பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதம். அதே போல் உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த ஜாதக ரீதியாக ஒரு சிம்ம ராசிக்காரர்களுடைய குணங்களை பற்றியும் சில விஷயங்களை பார்க்கலாம். இவர்கள் ஈகோக்குள் உள்ளவர்கள். இவர்களுடைய பலத்தை யார்கிட்டயாவது சண்டை போடுவதற்கு முன்னதாக ஒரு அறையில் சில ஈகோக்களால் ஒரு அறையை நிரப்பலாம். இயற்கையாகவே இவர்கள் பெருமையை விரும்புவார்கள். அது அவர்களுக்கு பாதுகாப்பற்றவையாக இருக்கும். அன்பு மற்றும் பக்தியின் உறுதியளிக்கும் சைகைகள் இவர்களுக்கு தேவை. சில சமயத்தில் கொடுங்கோலராக நடந்து கொள்வார்கள். ரொம்ப சத்தமாக பேசுவாங்க, வெக்கக்கேடான மாதிரி பேசிடுவாங்க. வெளிப்படையாக அது இருக்கும். யாரோ ஒருவரை திசை திருப்புறதற்கு, குழப்ப அல்லது விளையாடுவதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய வகையில் இவர்களுடைய செயல்கள் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுடைய பரிவாரங்கள் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். இவர்களோடு சார்ந்தவர்கள் இவர்களை ரொம்ப சுயநலமாக அன்புக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். அதனால் அதாவது மீனுக்கு தண்ணீர் தேவை என்பது போல இவர்கள் கவனம் தேவை. செலவையில் கூட அதை நன்றாக இவர்கள் வீண் செலவுகள், வீணான தேவையில் விரயத்தை செய்வார்கள். ஒரு பேர் புகழுக்காக யாருக்காவது எதையாவது ஒன்றை செய்து பிறகு துன்பத்தை தாங்கி கொண்டுவார்கள். இவர்களுடைய கோப சாபத்தை எல்லாம் குடும்பத்தில் காட்டுவார்கள். வணிகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர்களுக்கு பெரிய அளவு இம்சைகளே இருக்கும். பொதுவாக வெறுத்தல், தன்னைத்தானே வெறுத்து கொள்ளுதல், மற்றவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியே இவர்களாக அந்த எதிர்ப்புகளையும் எதிர்பார்ப்புகளையும் கிடைக்கலைன்னு சொல்லிட்டு உடனே அவர்கள் அந்த இடத்துல அமளி குமளி ஆக்கி விடுவார்கள். இதெல்லாம் அவர்களுடைய பலகீனம். சரி, இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போவோம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்களுடைய பலகீனமே தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, வாழ்க்கையில் இந்த மாதுளை பழங்கள், மாதுளை செடிகள், வாட்டர் டேங்கு, பப்பாளியை உணவை எடுத்துக்கொள்ளுதல், சாத்துக்குடி எடுத்துக்கிறதுலெல்லாம் குறைவாக இருக்க வேண்டும். கோதுமையில் செய்த பண்டங்களை குறைத்து கொள்ள வேண்டும். ஜவுளிக்கடையிலே போய் சகவாசம் இருப்பதை குறைத்து கொள்ளணும். பூ மாலைகள் உள்ளவர்களோடு சகவாசம் குறைத்து கொள்ளணும். அதே போல் இவர்கள் வாழ்க்கையில் நாதஸ்வரம் சார்ந்த உள்ளவர்களோடு ரொம்ப முரண்பாடுகள் உண்டாகும். இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எது தடையாக இருந்திருக்கும் அப்படின்னா பிதுர்கள். இவங்க வம்சத்தில் பித்திருக்களுடைய தோஷம் அதிகமாக இருக்கும். அதனால் பித்திருக்களை வணங்கணும். மகம் நட்சத்திரக்காரர்கள் பித்திருக்களை வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். ஆலமரத்தடியில் உள்ள கடவுள்களை வழிபடணும். அதான் இவர்களுக்குரிய குலதெய்வமாக இருக்கும். இறந்த கால கர்மா எல்லாம் அந்த மரத்தடியில் போனால் மாறும். அதே போல் இவர்கள் எலியை அடிக்கக்கூடாது. இப்போ வீட்டில் எலி வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பறவை இனங்களில் ஆண் கழுகு, அந்த கருட தரிசனத்தை பார்த்தால் எதிர்காலம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு அதிதேவதையே சுக்கிரன் தான். அதனால் குதிரை வாகனத்தில் உள்ள பெருமாளை வணங்க வேண்டும். அதே போல் வெற்றி சின்னம் சிம்மாசனம், இவர்களுக்குரிய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கடவுள்கள் சிம்மாசன படத்தை பார்த்து கொண்டு வரலாம். செவ்வள்ளி மலர்களால், செவ்வ அள்ளி மலர்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டி இந்த செவ்வள்ளியை வளர்த்து வர வர டாப்பில் போயிடலாம். அதே போல் இவர்கள் அதிர்ஷ்டம்னு வரணும் அப்படின்னா எலுமிச்சை செடியை வளர்த்து வரலாம்.
யாராவது பார்க்க போனால் ஒரு எலுமிச்சம் பழத்தை கொடுக்கலாம். ஆரஞ்சு பழத்தை இவர்கள் கையில் வைத்து பிரார்த்தனை செய்து எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு உணவாக கொடுத்தா வெற்றி உண்டாகும். தேன், காபி, உலர் திராட்சை, பன்னீர் இது போன்ற விஷயங்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இவைகளோட வாழ்வை அசோசியேட் ஆகும். தாமரை புத்தகம் வாங்கி யாருக்காவது தானம் கொடுக்கலாம். அதே போல் குழந்தைகளுக்கு நெயில் பாலிஷ் வாங்கி கொடுக்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் சென்று வர நன்மை உண்டாகும். சிவகாசிக்கு அருகில் உள்ள திருத்தங்கல்ல இருக்கக்கூடிய முருகன் கோயில், சிவன் கோயிலுக்கு போகலாம். திரு ஆலங்காடு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற திரு ஆலங்காடு கோயில் வெற்றி உண்டாகும். அதே போல் இவர்கள் வயதானவர்களுக்கு கைத்தடி வாங்கி கொடுத்தால் வெற்றி உண்டாகும். அதுபோல் இரவு நேரத்தில் சிவாலயத்தில் பல்லக்கிலே அம்பாள் பல்லக்கு தூக்கி வருவார்கள். அந்த பூஜைகள்லாம் பார்க்க பார்க்க வாழ்க்கை வெற்றி உண்டாகும். அதே போல் இவர்களுக்கு பூர நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் இவங்க அரியமான் அப்படிங்கிற ஒரு தெய்வத்தை வணங்கி வழிபட நன்மை உண்டாகும். இவர்கள் வாழ்க்கையில் பலாசு மரம்னு ஒரு மரம் இருக்குது. பூர நட்சத்திரக்காரர்கள் பலாசுன்னு ஒரு மரம் இருக்குது. அதை ஒரு செடியில் தொட்டியில் வாங்கி வளர்த்து வந்தால் அவர்கள் பூர்வ ஜென்மத்தில் உள்ள கர்மாவெல்லாம் தீரும். பறவையில் பெண் கழுகு, அந்த கழுகுக்கு உணவு கொடுத்து வரலாம். கழுகு இருக்கிற இருப்பிடத்திற்கு சென்று அங்குள்ள கோயில்களை வணங்கலாம். அதே போல் அதிதேவதை ஆண்டாள், ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வழிபடால் வாழ்க்கையில் சிறப்படையலாம். மலர்களில் வெண் தாமரை, ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டி அதில் தாமரை மலர்களை வளர்க்கலாம். பெரும்பாலும் இவர்கள் கட்டில்தான் இவர்களுக்கு வெற்றி உரிய சின்னம். கட்டில் தான் படுக்கணும். பெரும்பாலும் அருவாளை எடுத்துக்கொண்டு வெட்டுதல், அதுபோல் விறகு உடைத்தல், எரிபொருள் உள்ள இடத்தில் இருத்தல், எரிபொருள் தொழில், கேஸ் சம்பந்தப்பட்டது, கேரளா தேசங்கள், அதுபோல் எருமை மாடு நிர்பந்தத்தில் இருக்கிற இடத்துல இருந்தால் இவர்கள் பலகீனமாகி விடுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் வாட்டர் டேங்க், அதுபோல் முற்றம், பப்பாளி செடி, சாத்துக்குடி இது போன்ற உணவுகளோடு தொடர்புடையவர்களாக இருந்தால் வெற்றி உண்டாகும். தலைக்கு தலையணை வைத்து படுக்கணும். சிதம்பரம் நடராஜர் அவருக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். துர்க்கையை வணங்கி வழிபட வெற்றி உண்டாகும். வான வேடிக்கைகளில் இவர்கள் மேலே பட்டாசு போடுறது, இது மாதிரி விஷயங்கள். அதே போல் தஞ்சாவூருக்கு சென்று வர மிகுந்த நன்மைகள்லாம் இவர்களுக்கு உண்டாகும். உத்திர நட்சத்திரக்காரர்கள் ஒன்றாம் பாதத்தில் உள்ளவர்கள். இவர்கள் பெரும்பாலும் எருது, காளை மாடு அதுகளுக்கு உணவு கொடுத்து உபசரித்து வந்தால் நன்மை உண்டாகும். விருட்சத்திலேயே அலரி மரம்னு ஒரு செடி இருக்குது, அலரி. அந்த பூக்கள் உள்ள செடியை வளர்த்து வந்து அந்த பூவை தொட்டு அதை சிவனுக்கு அபிஷேகம் ஆராதனை கொடுத்தால் இறந்த கால கர்மாலாம் தீரும். பறவை இனத்திலேயே கிழுவை அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை படத்தை பார்த்தோ அதுக்கு உணவு கொடுத்தோ வரும்பொழுது நன்மை உண்டாகும். அதே போல் இவர்களுக்கு வெற்றியை குறிக்கக்கூடியது எது என்றால், இறைவன் கையில் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வரதகஸ்தம் அபயகஸ்தத்தோடு உள்ள படங்கள் உள்ள தெய்வ படங்களை அதிகமாக வைத்து கொள்ளணும். மலர்களில் செந்தாமரை மலரை இவர்களை இறைவனுக்கு சுற்றி வளர்க்க நன்மை உண்டாகும். சூரிய பகவான் 7 குதிரைகள் உள்ள படத்தை அவர்கள் அருணன் சாரதியாகவும் சூரிய பகவான் தேரில் வர்ற மாதிரியான படத்தையும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 6 to 7 சூரிய நமஸ்காரம், சூரியனுக்கு வழிபாடு, அர்ச்சனை, தீபங்கள், கேசரி பண்டத்தால் இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் போது சுலபமாக வாழ்க்கையில் படபடபடன்னு மேலே வந்துடலாம். தவிர்க்க வேண்டியவையெல்லாம் செண்பக பூவை தவிர்க்கணும், முல்லை பூவை தவிர்க்கணும், வீட்டில் செங்குருவி போன்ற குருவிகளை வளர்ப்பதை தவிர்க்கணும், கல்கண்டு உபயோகிப்பதை தவிர்க்கணும், சப்போட்டாவை தவிர்க்கணும், டீ கடையில் போய் கடைகளில் நிற்பதை தவிர்க்கணும், வயல்வெளிகளுக்கு செல்வதை தவிர்க்கணும். இவைகளெல்லாம் தவிர்த்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் மருத மரங்கள் நிறைந்துள்ள காடு ஆகிய மருதமலைக்கு சென்று வரணும். அதே போல் திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய சிவன் கோயில், திருச்செங்காட்டங்குடியில் இருக்கக்கூடிய கோயில், திருவக்கரையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய் வர நன்மை உண்டாகும். பெரும்பாலும் வாழ்க்கையில் நல்ல ரெடிமேட் ட்ரெஸ் காஸ்ட்லியாக அவங்க போட்டாங்கன்னா மேலே வரலாம். சிதம்பரத்திற்கு போய் வரலாம். அதே போல் ஏரிக்கரைகள் இந்த மாதிரி போடலாம். அர்ஜுனன் தபசு நடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்றால் வாழ்க்கையில் சுலபமாக வெற்றி பெறலாம். இது போன்ற விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக இந்த ராசிக்கு, சிம்ம ராசிக்கு பொறுத்தளவில் இவர்கள் வாழ்க்கையில் கையாளக்கூடிய பல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கிறது. அதனால் ரொம்ப கவனமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.